Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் கடை வேலைவாய்ப்புக்கான நேர்காணல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்துட்டுருக்கு. ஸோ அதுவும் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியான இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலை மற்றும் மதியம் இந்த ரெண்டு செஷன்லேயும் என்னென்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ்லேருந்து கேட்கப்பட்ட அந்த அனலைஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியான இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காலையில் மற்றும் மதிய பேட்சில் நம்மளோட வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கலந்துருக்காங்க. அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ சில பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சில டிஸ்ட்ரிக்டில் வந்து அந்த போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியான கொஸ்டின்ஸாக கேட்டிருக்காங்க. சில டிஸ்ட்ரிக்கு ரொம்பவுமே கஷ்டமான கொஸ்டின்ஸாக கேட்டிருக்காங்க. அதாவது டுவெல்த்து ஸ்டாண்டர்டுன்னு இதுக்கு க்ரைட்டீரியா வச்சுட்டு அவங்க பார்த்தீங்க அப்படின்னா பிஹெச்டி ரேஞ்சில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே தெரிஞ்சுக்கங்க பின்னாடி. ஸோ சில டிஸ்ட்ரிக்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஈஸியான கொஸ்டின்ஸாக கேட்டிருக்காங்க. அதாவது அந்த டிஸ்ட்ரிக்டோட ஃபேமஸ் என்ன, உங்கள் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டை வகையெல்லாம் என்னென்ன இருக்குது, ஐந்து வகையான ரேஷன் அட்டை, பிஹெச்ஹெச், என்பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச் ஏஏஒய், அதுக்கப்புறம் என்பிஹெச்ஹெச்எஸ், என்பிஹெச்ஹெச் என்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு வகை இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ரேஷன் அட்டைக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தருவாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அங்கே இலவசமாக தரக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி, கோதுமை தான். அதுக்கப்புறம் மலிவு விலையில் வந்து பாம் ஆயில், மண்ணெண்ணெய், சர்க்கரை, துவரம்பருப்பு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மலிவு விலையில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட ஃபினான்ஸ் மினிஸ்டர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபினான்ஸ் மினிஸ்டர் அப்படின்னா தங்கம் தென்னரசு. ஓகேங்களா? நிதி அமைச்சர் அப்படின்னா தங்கம் தென்னரசு. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரிலேட்டடாக, அதாவது என்ன படிச்சிருக்காங்களோ அது சம்மந்தமாக ரிலேட்டடாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எம்பிஏ படிச்சிருக்காங்க. எம்பிஏ படிச்சுட்டு அவங்க இன்டர்வியூ போனப்போ ஸோ அந்த எம்பிஏவில் என்னென்ன சப்ஜெக்ட்லாம் இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் சிலது வந்து கேட்டிருக்காங்க அவங்க. ஸோ அது ஓரியன்டாக வந்து கேட்டிருக்காங்க. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க, அது ஓரியன்ட் வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பேசிக்காக வந்து கேட்டிருக்காங்க இன்டர்வியூ பேனலில். ஸோ சில பக்கம் ரொம்பவுமே கஷ்டமான கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது டுவெல்த்து கேட்டகரி வச்சு தான் கேட்குறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவோட கொள்கையெல்லாம் கேட்குறாங்க. இன்றைக்கி என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். கூட்டுறவின் கொள்கைகள் எத்தனை, என்னென்ன அப்படின்னு. ஸோ இந்த கூட்டுறவின் கொள்கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க டி கோப் முடிச்சிருக்கணும். அதாவது டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் முடிச்சிருந்தா மட்டும்தான் இதெல்லாம் வந்து தெரியும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் நாலேஜில் இது வரவே வராது. ஓகேங்களா? கூட்டுறவின் கொள்கையில் மொத்தம் ஏழு இருக்குது. ஸோ அது என்னென்னா தன்னிச்சையாக தடையின்றி உறுப்பினராதல், ஜனநாயக முறையில் நிர்வாகம், உறுப்பினர்களின் பொருளாதார முன்னேற்றத்தில் பங்கு, சுயாட்சியும் சுதந்திரம், கூட்டுறவு கல்வி பயிற்சி மற்றும் தகவல் தொடர்பு, கூட்டுறவுகளுக்கு இடையே கூட்டுறவு, சமுதாய நலனில் ஈடுபாடு. ஸோ இது எல்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவு இந்தியாவில் கூட்டுறவு கொள்கையாக வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஓகேங்களா? இந்த ஏழு கொள்கை தான் கூட்டுறவின் கொள்கை அப்படிம்பாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் கோஆப்ரேஷன் படிச்சிருந்தா மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு கொடி எத்தனை வண்ணங்களை கொண்டுள்ளது? இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவு படிச்சிருக்கணும், அது மூலமாக தான் தெரியும். ஓகேங்களா? கூட்டுறவு கொடி எத்தனை வண்ணங்கள் இருக்குன்னா ஏழு வண்ணங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் எண்ணிக்கை மொத்தம் இருபத்தி எட்டு மாநிலங்கள் வந்து இந்தியாவில் இருக்குது. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கியின் தற்போதைய கவர்னர் சக்திகாந்த் தாஸ். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்தா தமிழ்நாட்டில் முதன் முதலில் கூட்டுறவு சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது எந்த இடத்தில் கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஜென்ரல் கொஸ்டின்ஸ் தான், பட் இருந்தாலும் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோஆப்ரேட்டிவ் படிக்கணும். ஓகேங்களா? ஸோ முதல் முதல்ல கூட்டுறவு கடன் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா திரூர் காஞ்சிபுரத்தில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்த இந்தியாவின் தலைநகரம் மற்றும் தமிழ்நாட்டின் தலைநகரம் எது? இந்தியாவோட தலைநகரம் டெல்லி, தமிழ்நாட்டோட தலைநகரம் சென்னை. ஸோ அதுக்கடுத்த தமிழ்நாட்டில் புதிதாக சேர்க்கப்பட்ட மாவட்டங்கள் எது அப்படின்னு கேட்குறாங்க. முப்பத்தி ஏழாவது மாவட்டமாக கள்ளக்குறிச்சி, முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக மயிலாடுதுறை. மொத்தம் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்குது. கூட்டுறவின் சின்னம் எப்படி இருக்கும் அப்படின்னா கூட்டுறவோட சின்னம் இணைந்த கைகள் மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இந்தியாவின் மிகப்பெரிய மாவட்டத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்தியாவில் மிகப்பெரிய மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய கச்சு அப்படிங்கிறது தான். இது பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டம் நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்குது. ஸோ கச்சு அப்படிங்கிறது தான் இந்தியாவின் மிகப்பெரிய மாவட்டம். ஓகேங்களா? ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஈரோடு, கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி இருக்குல்ல மாவட்டங்கள், அந்த மாதிரி குஜராத்தில் கச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மாவட்டம் இருக்குது. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய மாவட்டம் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்த இந்திய ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கும் இடம் எங்கே உள்ளது அப்படின்னா மும்பையில் இருக்கிற நாசிக். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி மங்களூரில் ஏதோ ஒரு இடத்துல அடிக்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கும் இடம் அப்படின்னா நீங்கள் நாசிக்குன்னு சொல்லிடுங்க. ஸோ இப்போ பார்க்கக்கூடிய கொஸ்டின்ஸ் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இன்டர்வியூக்கு போவீங்களா இல்லையா அப்படிங்கிறதே கொஞ்சம் டவுட் தான். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. புறநானூறு நூல் எழுதியவர் யார்? தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயரே நமக்கு தெரியவில்லை அப்படின்னு தெரியும். ஸோ புறநானூறு நூல் எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஔவையார் எழுதிய நூல்கள் எது? ஔவையார் எழுதிய நூல்கள்னா கூட சொல்லிடலாம். ஆத்திச்சூடி, மூதுரை, கொன்றை வேந்தன், ஞானக்குரல், அதே மாதிரி நல்வழி நாற்பது. ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா போதும். ஓகேங்களா? அதுக்கடுத்த உலகில் அதிக எரிமலை உள்ள நாடு எதுன்னு கேட்குறாங்க. அதிக எரிமலைனா அமெரிக்காவில் தான் பார்த்தீங்கன்னா ஹிலாவியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எரிமலை இருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய முதல் குடியரசுத் தலைவர், இந்தியாவோட முதல் குடியரசுத் தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு, அதாவது அந்த குடியரசான நாள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் பொறுப்பேற்றிருப்பார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் இருந்திருப்பார். மொத்தம் ஒரு பதிமூணு வருஷமாக அவரே தான் இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மொத்த பரப்பளவு எவ்வளவு? இந்தியாவோட டோட்டல் பரப்பளவு எவ்வளோன்னா முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர் தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேசிய மரம், இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். தமிழ்நாட்டோட தேசிய மரம்னா பனைமரம். அதுக்கடுத்த உலகின் மிகப்பெரிய ஆறு, உலகோட மிகப்பெரிய ஆறுன்னு பார்த்தீங்கன்னா அமேசான். அமேசான் தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆறு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இலவச கல்வி திட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? கட்டாய கல்வின்னு நம்ம சொல்லியிருப்போம். அது பார்த்தீங்க அப்படின்னா இலவச கட்டாய கல்வி ரெண்டாயிரத்தி ஒன்பது, ஆர்டிஇன்னு சொல்லுவோம், ரைட் டு எஜுகேஷன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கோபுரம் எதுன்னு கேட்குறாங்க. தமிழ்நாட்டோட மிகப்பெரிய கோபுரம் அப்படின்னா ஸ்ரீரங்கம் தான் மிகப்பெரிய கோபுரம். இருபத்தி ஒரு கோபுரம் இருக்குது, இரநூத்தி முப்பத்தி ஆறு அடி. ஸோ ஆசியாவிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பெரிய கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை, திருவண்ணாமலை இரநூத்தி பதினேழு அடி. ஸோ ஸ்ரீவில்லிபுத்தூர் நமக்கு ஞாபகம் வரும், பட் இருந்தாலும் அது பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு அடி தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மிக உயரிய விருது எது அப்படின்னா மிக உயரிய விருது அப்படிங்கிறது சிறந்த பணிக்காக கொடுப்பாங்க. பாரத ரத்ன விருது தான் மிக உயரிய விருது அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா இனம் மொழி பாராமல் வழங்கப்படக்கூடிய ஒரு விருது. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியின் தலைநகரம், கன்னியாகுமரியோட தலைநகரம் பார்த்திங்கன்னா நாகர்கோயில். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது அப்படின்னா உத்தரப்பிரதேசம் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி பார்த்திங்கன்னா அப்போவே இருபது கோடி, அதாவது இந்திய மக்கள் தொகையில் ஒரு பதினேழு பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசத்தோட மக்கள் தொகையை கணக்கெடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் அப்படின்னா உத்தரப்பிரதேசம் இருபது கோடி. அப்போவே இருபது கோடி, இப்போ எவ்வளோன்னு தெரியல. ஓகேங்களா? ஸோ இந்தியாவோட மொத்தம் பாப்புலேஷன் அப்படின்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ப்ளஸ். ஓகேங்களா? நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி. ஸோ இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எதுவுமே வரி பண்ணிக்காதீங்க. ஓகேங்களா? சில பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கஷ்டமான கொஸ்டின்ஸும் கேட்குறாங்க. சில பக்கம் ரொம்பவுமே ஒரு நாலஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்டு அதே மாதிரி விட்டுறாங்க. அவங்க எஜுகேஷன் பற்றி தான் கேட்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேமஸ், அந்த ஊரோட ஃபேமஸ் என்ன, ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் கேட்குறாங்க. ஸோ நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருப்போம். ஸோ கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார், நுகர்வோர் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யார், துணை முதல்வர் யார், இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் கேட்குறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மத்தியிலேயும் வந்து ஸோ அமித்ஷா என்ன பொறுப்பில் இருக்கிறார் அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி கூட்டுறவின் தந்தை யார், இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ கூட்டுறவின் தந்தை அப்படின்னா ராபர்ட் ஓவன். ஓகேங்களா? ஸோ உலக கூட்டுறவின் தந்தை அப்படின்னா ராபர்ட் ஓவன். கண்டிப்பாக இந்த வீடியோங்களாம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் இன்றைக்கி முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.